அம்முக்குட்டி செல்லக்குட்டி ஜாங்கிரி.
jangiri எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுவும் ஸ்வீட் ஸ்டாலில் வாங்குகிற அதே டேஸ்ட்டில் வீட்டிலையே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவும் ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். அதுக்கு நம்ம ஒரு கப் குண்டு உளுந்தை 1 மணி நேரம் ஊற வச்சு இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். தண்ணி அதிகம் ஊற்றிடக்கூடாது, இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும். இப்போது இது கூட ஒரு சிட்டிகை உப்பும் கொஞ்சமாக கலர் பவுடரும் போட்டுக்கலாம். நான் வந்து ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். அதை சேர்த்துட்டு அது கூட ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, அரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு மாவை நல்லா கலந்து விட்டு நல்லா பீட் பண்ணணும். இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ ஒரு பாத்திரத்தில் 1.5 கப் சர்க்கரை போட்டுக்கலாம். அதில் 3/4 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு சர்க்கரை பாகு ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் காய்ச்சிக்கலாம். இப்போ ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு 4-5 சொட்டு எலுமிச்சை சாறு ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கிற மாவை ஒரு எண்ணெய் கவரில் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதோட ஒரு கார்னரை மட்டும் இந்த மாதிரி சின்னதாக ஓட்டை போட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் இந்த மாதிரி நம்ம ஜாங்கிரியை பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும், ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது. அப்புறம் உள்ள வரைக்கும் வேகாது. மீடியம் ஃப்ளேமில் இருந்தால் ஈவனாக வேகும். இப்போ நல்லா வெந்ததும் இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததும் ஜாங்கிரியை எடுத்துடலாம். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கிற சக்கரை பாகில் ஜாங்கிரியை போட்டுக்கலாம். சக்கரை பாகு கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது ஒரு நிமிஷம் ஊறுனா போதும். ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு எடுத்தோன்னா நம்மளுடைய சூப்பரான ஜாங்கிரி ரெடி. இது செய்கிறது ரொம்பவே ஈஸி தான். ஈஸி அண்ட் சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த தீபாவளிக்கு நீங்களும் ஜாங்கிரியை இது போல் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். கடையில் வாங்குற அதே டேஸ்ட் இதில் இருக்கும். கடையில் காசு போட்டு வாங்குறதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் அரைக்கிற இட்லி மாவுலேருந்து கொஞ்சம் உளுந்து மாவை மட்டும் எடுத்து வீட்டிலையே சூப்பராக செஞ்சு கொடுக்கலாம். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு கப் உளுந்து மாவு இருந்தாலே போதும், வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே நம்ம செஞ்சிடலாம். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கிறதுனால மேலே கொஞ்சம் மொறுமொறுப்பாகவும் உள்ளே நல்லா ஜூஸியாகவும் இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye from Lachu Vlogss.